குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஹம்பந்தோட்டை சிப்பிக்குளம பகுதியில் 2 மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவத்தில் 15 வயதான மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹம்பந்தோட்டை பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்று வந்த பெத்தேவள பகுதியைச் சேர்ந்த ஃபைரோஸ் அசீஸ் அகமது என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் மாணவனும் ஹம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் உயர்தரம் கற்கும் மாணவன் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் தந்தைக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் வந்து இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சமோதாகம விளையாட்டு மைதானம் அருகிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் வகுப்புக்கு சென்று திரும்பிய மாணவனை தாக்குதலுக்கு உள்ளாகி ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தமை தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு மாணவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறே மோதலுக்கு காரணம் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் மாணவனின் மரணம் தொடர்பில் 17 வயதுடைய பாடசாலை மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்தியாவில் இருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு தொகை இஞ்சி நுரைச்சோலை இலந்தையடை கடற்பிராந்தியத்தில் வைத்து நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இந்த இஞ்சி கடத்தலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கற்பிட்டி உச்சுமுனி பகுதியைச் சேர்ந்த 30 மற்றும் 40 வயதுடையவர்கள் எனவும் நுரைச்சோலை போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் 3 மீன்பிடி இயந்திர படகுகள், 3 என்ஜின்கள் மற்றும் இருப்பிடத்திற்கு திசையை கண்டறியும் GPS கருவியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது 29 மூடிகளில் அடைக்கப்பட்ட 1456 கிலோகிராம் இஞ்சி கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவை 1 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதி கொண்டது எனவும் போலீசார் தெரிவித்தனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் 70 கிலோ கஞ்சாவுடன் நேற்றைய தினம் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் கடற்படை முகாமிற்கு அழைத்து வரப்பட்டு நீண்ட விசாரணைகளின் பின்னர் மருதங்கேணி போலீசாரிடம் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக இன்று காலை இளைஞர் ஒருவர் மீது கோடாரி வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உளவிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் மீதே கோடாரி வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முகத்தை மறைத்தவாறு 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் கோடாரியால் குறித்த இளைஞனை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான இளைஞர் கையில் பலத்த காயத்துக்குள்ளாகி அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.